இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மனைவியை வெட்டிக் கொன்ற இலங்கை தமிழர், வெளியான புதிய தகவல்கள். சூரிச்சில் போலீசாரை பார்த்து பல்லிழித்த நபருக்கு பறிபோனவல், சிக்கலில் போலீசார். சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்தும் காய்ச்சல் உக்கிரமடைந்து வருவதாக தகவல். உலகின் மிகவும் புத்தி சாதுரியமான நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு. லெப்டினன்ட் கேர்னல் கௌசல்யன் உட்பட நான்கு மாவீரர்கள் வணக்க நிகழ்வு. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை இரவு சூரிச்சின் மாவட்டம் நான்கில் ஒரு வன்முறை குற்றம் நிகழ்ந்தது. அடையாளம் தெரியாத இருவரால் ஒரு நபர் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. சூரிச்சின் லாங்ஸ்திராசவில் உள்ள ஒரு பாரில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் ஐம்பத்து மூன்று வயது போர்த்துகீசிய நபர் படுகாயமடைந்தார். சம்பவ இடத்துக்கு உடனடியாக போலீசார் விரைந்த போதும் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பியோடியிருந்தனர். சூரிச் கண்டோனல் போலீஸ் மற்றும் சூரிச் சிட்டி போலீஸ் ஆகியவற்றின் கூட்டு விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேகப்பட்ட குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டனர். இவர்கள் இருவரும் இருபத்தி மூன்று வயதான சுவிஸ் நபர்கள் என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் புதன்கிழமை மதியம் குற்றம் நடந்த சில நாட்களுக்கு பிறகு இருவரும் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு நுழைய முயன்றனர். ஆனால் அவசர சேவைகள் ஏற்கனவே சூரிச் விமான நிலையத்தில் காத்திருந்தன. இதன் அடிப்படையில் குறித்த நபர்கள் இருவரும் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இரண்டு பேரும் உடனடியாக கடுமையான வன்முறை குற்றங்களுக்கென அரசு வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணைகள் இன்னும் முடிவடையாததால் குற்றமற்றவர் என்ற அனுமானம் இரண்டு சந்தேக நபர்களுக்கும் தொடர்ந்து பொருந்தும். கத்திக்குத்து தாக்குதலின் பின்னணி மற்றும் சம்பவத்தின் சரியான போக்கை தெளிவுபடுத்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் தொற்று நோய் சமீபத்திய வாரங்களில் கணிசமாக உயர்ந்துள்ளது. ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்தில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய காய்ச்சல் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக Swissinfo தெரிவித்துள்ளது. இது இந்த பருவத்துக்கான புதிய சாதனையாகும். இது ஒரு லட்சம் மக்களுக்கு தோராயமாக இருபத்தெட்டு உறுதிப்படுத்தப்பட்ட காய்ச்சல் வழக்குகளுக்கு சமமாகும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு காய்ச்சல் அலை மிகவும் கடுமையானது. Swissinfoவின் கூற்றின்படி கடந்த ஆண்டு காய்ச்சல் தொற்று நோய் ஒரு லட்சம் மக்களுக்கு சுமார் இருபத்தி ஆறு தசம் ஐந்து வழக்குகள் என்ற உச்சத்தை எட்டியது. குறிப்பாக கிராபண்டன் மற்றும் டிசினோ கண்டோன்கள் பாதிக்கப்பட்டன. எஸ் ஆர் எஃப் கூற்றின்படி கிராபண்டன் மற்றும் டிசினோ மாகாணங்களில் காய்ச்சல் குறிப்பாக பரவலாக உள்ளது. மத்திய சுவிட்சர்லாந்தில் இன்ஃபுளுன்சா இதுவரை அவ்வப்போது மாத்திரமே ஏற்பட்டுள்ளது. காய்ச்சல் போன்ற நோய்களால் மருத்துவரை சந்திப்பவர்களின் எண்ணிக்கையும் கடுமையாக உயர்ந்துள்ளது.
ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்தில் திடீரென ஏற்பட்ட அதிக காய்ச்சல், இருமல் அல்லது தொண்டை வலி காரணமாக இருபத்தோராயிரத்து ஐம்பத்து நான்கு பேர் மருத்துவ உதவியை நாடினர். அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் மருத்துவமனைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவற்றில் பல காய்ச்சல் நோயாளிகளால் அதிகரித்த திறன் பயன்பாடு குறித்து தெரிவிக்கின்றன. மருத்துவமனை கொள்ளளவு குறித்த சரியான புள்ளி விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் வரும் வாரங்களில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த காய்ச்சல் அறிகுறிகளாக பொதுவாக திடீரென ஏற்படும் அதிக காய்ச்சல், சளி மற்றும் இருமலோடு வெளிப்படும். தொண்டை புண், விழுங்குவதில் சிரமம், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி ஆகியவையும் பொதுவாக இருக்கும். இவ்வகை காய்ச்சல் தொற்றிலிருந்து தவிர்க்க தொடர்ந்து கைகளை கழுவுதல் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களோடு நெருங்கிய தொடர்பை தவிர்ப்பது ஆகியவை தொற்று நோய்க்கான அபாயத்தை குறைக்கும் என அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் படுக்கை ஓய்வு மற்றும் போதுமான திரவ உட்கொள்ளல் ஆகியவை குணமடைய முக்கிய பங்கு வகிக்கும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஏழு இரண்டு இரண்டாயிரத்து ஐந்து அன்று வெலிக்கந்தை பகுதியில் ஸ்ரீலங்காவின் துணை ராணுவ குழுக்களின் தாக்குதலில் வீரச்சாவடைந்த மட்டு அம்பாறை அரசியல் துறை பொறுப்பாளர் lieutenant colonel Kaushalyan, major Pugalan, major Senthamizhan, இரண்டாம் லெப்டினன்ட் விதிமாறன், மாமனிதர் சந்திரநேரு அரியநாயகம் ஆகியோரின் இருபதாம் ஆண்டு நினைவெழுச்சி நாளானது ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளி அன்று சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அலுவலகத்தில் அமைந்துள்ள லெப்டினன்ட் கேர்னல் கௌசல்யன் கலைக்கூடத்தில் நினைவு கூறப்பட்டது. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த வணக்க நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றலோடு மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து ஈகைச் சுடர்கள் ஏற்றப்பட்டு அக வணக்கத்துடன் சுடர் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. மாவீர வித்துகளின் நினைவுகள் சுமந்து நினைவுரை மாவீரர் நினைவு பகிர்வும் இடம்பெற்றன. நிகழ்வின் இறுதியாக நம்புங்கள் தமிழீழம் பாடலை தொடர்ந்து தாரக மந்திரத்துடன் நிகழ்வுகள் நிறைவு பெற்றன. சூரிச் நகர காவல்துறையைச் சேர்ந்த ஐந்து போலீஸ் அதிகாரிகள், நான்கு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் விசாரணையில் உள்ளனர். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போலீஸ் சோதனையின் போது அவர்கள் ஒரு இளைஞருக்கு எதிராக அதிக பலத்தை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. நான்கு இளைஞர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக கூறப்பட்டதால் சூரிச் ஃப்ரைசன்பர்க்கு போலீசார் அழைக்கப்பட்டனர். சோதனையின் போது இளைஞர்களில் ஒருவர் ஒரு இளம் போலீஸ் அதிகாரியின் ஹை பிச்ட் குரலை பார்த்து சிரித்தார். அப்போது அந்த அதிகாரி தனது முழங்காலால் வயிற்றில் அடிக்க முயன்றதாகவும் அதன் பின்னர் அந்த வாலிபர் தரையில் வீசப்பட்டு ஒரு பல் இழந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு அவரோடு வந்திருந்த ஒரு பெண் போலீஸ் உதவி செய்ததாக கூறப்படுகிறது. காவல் நிலையத்தில் மேலும் மோதல்கள் ஏற்பட்டன. அந்த இளம்பெண் அடையாள ஸ்கேன் பரிசோதனையில் பங்கேற்க மறுத்துவிட்டார். இதையடுத்து மூன்று காவல்துறை அதிகாரிகள் அவர் மீது வன்முறை நடவடிக்கை எடுத்தனர். அரசு வழக்குரைஞர் அலுவலகம் இதை அலுவலக துஷ்பிரயோகமாக பார்த்து காவல்துறை அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்க கோருகிறது. மேலும் இளைஞர்கள் அவமரியாதை மற்றும் ஆக்ரோஷமானவர்கள் என்றும் வாதிடப்படுகிறது. குறித்த வழக்கு தொடர்பில் இன்னும் தீர்ப்பு வரவில்லை. அதுவரை நிரபராதி என்ற அனுமானம் காவல்துறை அதிகாரிகளுக்கு பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து சூரிச்.
சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. உலகின் மிகவும் புத்தி சாதுரியமான நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நோபல் பரிசு முன்மொழிவுகள், கல்வித்தரம், நுண்ணறிவு, பல்கலைக்கழக தரப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு ஏதுக்களின் அடிப்படையில் இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஐரோப்பிய நாடுகள் பல முன்னணி வகிக்கின்றன. இந்த பட்டியலில் நூற்றுக்கு தொன்னூற்றி இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு புள்ளிகளை பெற்றுக்கொண்டு சுவிட்சர்லாந்து முதலிடத்தை வகிக்கிறது. ஃபோர்ப்ஸ் அறிக்கை, உலக வங்கி, உலக சனத்தை மதிப்பாய்வு மற்றும் நோபல் பரிசு அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் தகவல்களின் அடிப்படையில் இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மொத்த சனத்தொகையில் குறைந்தபட்சம் நாற்பது வீதமானவர்கள் இளங்கலை பட்டத்தை பெற்றுக் கொண்டவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பதினெட்டு வீதமானவர்களுக்கு முதுகலை பட்டம் உண்டு என மேலும் கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் முதலிடத்தை சுவிட்சர்லாந்தும், இரண்டாம் இடத்தை ஐக்கிய ராச்சியமும், மூன்றாம் இடத்தை அமெரிக்காவும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சிற்றுண்டி சாலையில் மனைவியை கொலை செய்த புலம்பெயர் இலங்கை தமிழர் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆர்கோ மாகாணத்தில் அமைந்துள்ள சுவிஸ் கிராமமான ரூபஸ்வில்லில் ஒரு துயர சம்பவம் நேர்ந்தது. ஐம்பத்தி ஒன்பது வயதான நபர் ஒருவர் உள்ளூர் சிற்றுண்டி கடையான அவர்களின் பணி இடத்தில் ஏற்பட்ட தகராறின் போது தனது நாற்பத்தி ஏழு வயது மனைவியை கத்தியால் குத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டார். லென்ஸ்பர்க் ஆரோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அந்த நபர் மீது கொலை குற்றம் சாட்டியுள்ளதோடு பதினேழு ஆண்டு சிறை தண்டனை கோருகிறது. குறித்த வழக்கு தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை தோராயமாக காலை எட்டு நாற்பது அளவில் ரூபஸ்வில்லில் உள்ள ஒரு சிற்றுண்டி சாலையில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை சரமாரியாக வாளால் வெட்டியதாக அவசர சேவைகளுக்கு அழைப்பு வந்தது. வந்தவுடன் அதிகாரிகள் அந்த பெண் ரத்த வெள்ளத்தில் இருப்பதை கண்டனர். உடனடி உயிர்ப்பிக்கும் முயற்சிகள் இருந்த போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். சந்தேக நபர் எந்தவித எதிர்ப்புகளுமின்றி சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். இலங்கையைச் சேர்ந்த தம்பதியினர் இருவரும் சிற்றுண்டி சாலையில் ஒன்றாக வேலை செய்து வந்தனர். அவர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து மரணத்தை விளைவிக்கும் கத்திக்குத்துக்கு வழிவகுத்தது. சம்பவம் நடந்ததிலிருந்து அந்த நபர் காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே தற்போது லென்ஸ்பர்க் ஆரோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஐம்பத்தி ஒன்பது வயதான நபர் மீது கொலை குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனையை கோருகிறது. இந்த வழக்கு லென்ஸ்பர்க் மாவட்ட நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு நாற்பது மணிக்கு பாசல் மாகாணத்தில் உள்ள ரீகனில் உள்ள ஸ்மிட்காஸ் ரயில் கடவையில் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. அதில் ஒரு காரும் ரயிலும் மோதிக்கொண்டன. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து சிறிது நேரம் தடைப்பட்டது. அறுபத்தெட்டு வயதுடைய ஒரு பெண் தனது காரில் ஸ்மிட்காஸ் லெவல் கிராசிங்கில் ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டது. அவர் கிராசிங்கை நெருங்கியதும் ரயில் வாயில்கள் மூடப்பட்டன. இது வரும் ரயிலுக்கு சமிக்ஞை அளித்தது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக ஓட்டுநர் உடனடியாக தனது வாகனத்திலிருந்து இறங்கி தண்டவாளத்திலிருந்து பாதுகாப்பான இடத்துக்கு சென்றார். ரயில் ஓட்டுநரின் உடனடி அவசர பிரேக் முயற்சி இருந்த போதிலும் மோதல் தவிர்க்க முடியாத ஒன்றாகி போனது. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மற்றும் ரயில் ஓட்டுநர் இருவருக்கும் மது அருந்து இருப்பது சோதனையில் எதிர்மறையாக இருந்தது. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் குறித்து பாசல் ஸ்டர் போக்குவரத்து போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். இதற்கிடையில் அதிகாரிகள் சம்பவ இடத்தை சுத்தம் செய்யும் போது அந்த பகுதியில் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து இரவு பத்து பதினைந்து மணி வரை நிறுத்தப்பட்டது. காரை அகற்ற ஒரு இழுவை லாரி வரவழைக்கப்பட்டது. ரயில் சிறிது நேரம் ஆய்வு செய்யப்பட்டு பின்னர் அதன் பயணத்தை தொடர அனுமதிக்கப்பட்டது. இரவு பத்து பதினைந்து மணிக்குள் கிராசிங் மற்றும் சுற்றியுள்ள போக்குவரத்து வழக்கமான செயற்பாடுகளை தொடங்க அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஷோனன்பர்க் பகுதியில் பெண் ஒருவர் தனது அடுக்குமாடி குடியிருப்பில் இறந்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் மதியம் பன்னிரண்டு ஐந்து மணிக்கு ஷோனன்பர்ட்டில் உள்ள ஸ்டௌவர்ஸ் திராசவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு இறந்த பெண் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவசர அழைப்பு வந்தது. அதிகாரிகள் உடனடியாக பல மீட்பு மற்றும் அவசரகால குழுக்களை சம்பவ இடத்துக்கு அனுப்பினர். இடத்தில் காணப்பட்ட நிலைமைகளின் அடிப்படையில் பெண்ணின் மரணத்தில் வன்முறை ஒரு பங்கை கொண்டிருந்ததாக புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். விரிவான விசாரணைகளை தொடர்ந்து சொலத்தோன் கண்டோன் காவல்துறை மற்றும் பொது வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு சந்தேக நபரை தடுத்து நிறுத்த முடிந்தது. விசாரணைகள் தொடர்வதால் சந்தேக நபர் தற்போது காவலில் உள்ளார். சொலத்தோன் கண்டோன் காவல்துறையின் பல சிறப்பு பிரிவுகள், பொது வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் தடயவியல் மருத்துவ நிறுவனம் ஆகியவை விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டன. இந்த நேரத்தில் மரணத்துக்கான காரணம் மற்றும் நிகழ்வுகளின் வரிசை உட்பட சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகள் விசாரணையில் உள்ளன. என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள அனைத்து தொடர்புடைய விவரங்களையும் சேகரிக்க அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். இந்த வழக்கு குறிப்பிடத்தக்க கவலைகளை எழுப்பியுள்ளது. மேலும் விசாரணை முன்னேறும் போது புதுப்பிப்புகள் வழங்கப்படும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.